Hi guys, welcome to L O P Life of Pavi. இன்னைக்கு கிளைமேட் ஒரு மாதிரி வெயிலும் இல்லாம மழையும் இல்லாம நல்லா இருந்துச்சு. சரி ஓகே ஒரு ரைட் போலாமேன்ட்டு பைக் எடுத்து கிளம்பியாச்சு. பட் எங்க போறோம்லாம் தெரியல. ஓகே போலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி போற வழியில ஈசிஆர் பக்கம் போலாமேன்னு வண்டியை ஈசிஆர் பக்கம் விட்டாச்சு. அப்படி நாங்க போகும்போது தான் ஒரு தரமான ஸ்பாட் கண்ணில் பட்டுச்சு. அதுதான் சட்டிக்கறி. அப்படியே பைக்கை பார்க் பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட் கூட என்னதான் இருக்குன்னு பார்க்க போயாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான்வெஜ்க்கு ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட், மெயினா நாட்டுக்கோழிக்கு. சரி நமக்கு தேவையானதை ஆர்டர் கொடுத்துட்டு உள்ள ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குன்றத பார்க்க போயாச்சு. ஆம்பியன்ஸ் வந்து ஒரு கூரை செட்டப்ல இருக்கு. இது வந்து நமக்கு சென்னைக்குள்ள இருக்குன்ற ஃபீலே இல்லை. ஸோ ஒரு வில்லேஜ் ஃபீல் தான் இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு டென் டு எயிட்டீன் மெம்பர்ஸ் வந்தீங்க, உங்களுக்கு ப்ரைவேட் கேபின் வேணும்னா அந்த மாதிரியுமே இதுல வந்து ஒரு த்ரீ கேபின்ஸ் இருக்கு. ஏசியும் இருக்கு, நான் ஏசியும் இருக்கு. ஆர்டர்ஸ் எல்லாமே வந்துருச்சு. ஸோ வாங்கிட்டு இங்கிருந்து கிளம்பிட்டோம். நம்ம நான்வெஜ் மீல்ஸ் ரெண்டு, வெஜ் மீல்ஸ் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ தனியாக வந்து கருவாட்டு குழம்பு வாங்கியிருந்தோம். இது வந்து தனியாக நம்ம செப்பரேட்டாக வாங்கின கருவாட்டு குழம்பு. நான்வெஜ் மீல்ஸ்ல வந்து மீன் குழம்பு வந்துடும் வித் மீனோட. அதுக்கப்புறம் கோஸ் பொரியல், பச்சை புளி ரசம். ஆக்சுவலாக அந்த பச்சை புளி ரசம் ஒரு நிறைய இடத்துல ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஸோ பச்சை புளி ரசம், சிக்கன் குழம்பு வித் பீஸோட வரும். அண்ட் then ரசம், தாளிச்ச மோர் கொடுப்பாங்க, பாயாசம், கீரை கூட்டு, அப்புறம் மட்டன் குழம்பு, மட்டன் குழம்பு வித் பீஸோட இருக்கும். இது நம்ம வாங்கின நான்வெஜ் மீல்ஸோட கருவாட்டு குழம்பு. ப்ளஸ் நம்ம தனியாவே நாட்டுக்கோழி காட்டு வறுவல் வாங்கியிருந்தோம். இது பள்ளிப்பாளையம் நிறைய இது இருக்கு. பட் நம்ம வாங்கினது நாட்டுக்கோழி காட்டு வறுவல். இது செப்பரேட்டா நம்ம சைட் டிஷ் வாங்கியிருந்தோம். அப்புறம் ஃபைனலா ஒயிட் ரைஸ். நம்ம ரெண்டு மீல்ஸ்ன்றதுனால ரெண்டு பாக்ஸ் ஒயிட் ரைஸ் இருக்கு. இது ஒரு பாக்ஸே வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம். குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்கும். இப்போ நான்வெஜ் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெஜ் பார்க்கலாம். வெஜ்ல எடுத்தோன்னே பருப்பு பொடி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், பச்சை புளி ரசம், தாளிச்ச மோர், கீரை கூட்டு, ரசம், இது சாம்பார், இது காரக்குழம்பு, கோஸ் பொரியல், பாயாசம், அப்பளம் கொடுத்துருவாங்க. இந்த பாக்ஸுமே வந்து ரெண்டு பேர் சாப்பிடலாம். குவான்டிட்டி வந்து நிறையாவே தான் இருக்கு. Thanks for வாட்சிங்.